தரிசனம் ஆலய தரிசனம்.
Aalaya Dharisanam அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், ஆண்டார்குப்பம். ஆளும் யோகம் அருளும் ஆண்டார்குப்பம் முருகன். மூன்று விதமான வடிவங்களில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் பாலசுப்பிரமணிய சுவாமி. சென்னை கோயம்பேட்டிலிருந்து பொன்னேரி செல்லும் வழியில் நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் ஆண்டார்குப்பம் உள்ளது. பஸ் ஸ்டாண்டிலிருந்து ஒரு கிலோமீட்டர் சென்றால் கோயிலை அடையலாம். முருகன் அருள் புரியும் சிறுவாபுரி அருகில் அமைந்துள்ள திருத்தலம். சுமார் தொள்ளாயிரம் வருடம் பழமை வாய்ந்த திருக்கோயில். அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடல் பெற்ற திருத்தலம். பாம்பன் சுவாமிகள், ராமலிங்க அடிகள், கிருபானந்த வாரியார் ஆகியோரால் போற்றப்பட்ட திருத்தலம். ஆண்டார்குப்பத்தில் எழில் சூழ் சோலைகளுக்கு மத்தியில் ஓங்கி உயர்ந்த ஐந்து நிலைகளை உடைய ராஜகோபுரம் காட்சியளிக்கிறது. அதில் முழுவதும் முருகனின் புராணங்களை விளக்கும் பல்வேறு சுதைச் சிற்பங்கள் உயிரோட்டத்துடன் நிறைந்து காண்போரை கவர்கிறது. ஆலய நுழைவாயில் வழியாக உள்ளே சென்றதும் கோயில் கொடிமரம், பலிபீடம் இவற்றை தரிசித்து பாலசுப்பிரமணிய சுவாமி அருள் புரியும் சன்னதியை அடைகிறோம்.
கருவறைக்கு முன்பாக பதினாறு கால் மண்டபம் சிறப்புடன் அமைந்துள்ளது. தாமரை பூவின் மீது அருவ நிலையில் பிரம்மன் மூலவரை நோக்கி வணங்கியிருக்கும் அருட்காட்சி. மண்டபத்தின் மேல் முகப்பில் ஆண்டார்குப்பத்து ஐயன் வள்ளி திருமணக் காட்சி. தேவயானி திருமணக் கோலம், பிரணவ உபதேச காட்சி, முருகன் பிரம்மனின் சிரசில் குட்டும் காட்சி ஆகியவை மற்றும் கார்த்திகை பெண்கள் தாமரை மலர்களிலிருந்து ஆறு குழந்தைகளை எடுப்பது போன்ற காட்சியும், முருகன் சக்திவேல் வாங்குவது, அருணகிரியாருக்கு மயில் வாகனனாய் அருளுவது, ராமலிங்க சுவாமி, சங்கர நாராயணர், அர்த்தநாரீஸ்வரர், பழமுதிர் சோலை முருகன் முதலான சிற்பங்களும் மிக நேர்த்தியாக அமையப்பெற்ற திருக்கோயில். மூலவர் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி, உற்சவர் ஸ்ரீ சுப்பிரமணியர், அம்பாள் ஸ்ரீ விசாலாட்சி, தீர்த்தம் வேலாயுத தீர்த்தம், ஊர் ஆண்டார்குப்பம், மாவட்டம் திருவள்ளூர். இங்குள்ள முருகன் குழந்தையாகவும் இளைஞராகவும் முதியவராகவும் மூன்று விதமான வடிவங்களில் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். பால பருவத்தில் உலகத்தை சுற்றி வந்த முருகன் கருணையாலும் வீரத்தாலும் உலகையாண்டு ஊரில் குடிகொண்டதால் ஆண்டார் குப்பம் என பெயர் பெற்றதாக தல வரலாறு கூறுகிறது. மேலும் ஒரு காலத்தில் சுப்பிரமணியபுரம் என்றும் அழைக்கப்பட்டதாக தகவல்கள் உள்ளன. இத்தலத்தின் மற்றொரு சிறப்பு இங்குள்ள அதிகார முருகன். இங்கு அமைந்துள்ள விமானம் ஏகதளம். இங்குள்ள விநாயகர் வரசித்தி விநாயகர். முன் மண்டபத்தில் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, நடராஜருக்கு தனி சன்னதிகள் அமைந்திருக்கிறது.
பாலசுப்பிரமணியர் வேல், வஜ்ரம், சக்தி என எவ்வித ஆயுதமும் இல்லாமல் காட்சி தருகிறார். சுவாமிக்கு அருகில் இரண்டு யானை வாகனம் இருக்கிறது. அதிகார தோரணையுடன் இருப்பதால் இவரை அதிகார முருகன் என்றும் அழைக்கிறார்கள். அருணகிரியார் இவரை பற்றி திருப்புகழ் பாடியிருக்கிறார். காலையில் இவர் குழந்தையாகவும், உச்சி வெயிலில் இளைஞராகவும், மாலையில் முதியவராகவும் தோற்றமளிப்பது வித்தியாசமான தரிசனம். ஆண்டிகோல சிறுவனாக வந்து முருகன் அருள் புரிந்த தலம் என்பதால் ஊர் ஆண்டியார் குப்பம் என்று அழைக்கப்பட்டு ஆண்டார்குப்பம் என மருவியது. ஆளும் கோலத்தில் முருகன் இருப்பதாலும் இப்பெயர் ஏற்பட்டதாகச் சொல்கிறார்கள். இப்படி அற்புதங்களெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறன் உடைய முருகன் இந்த ஆலயத்தில் அவ்வாறு அமைந்திருக்கக்கூடிய காரணம் அறிய அதன் தல வரலாறை அறிய முற்படுவோம். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. கைலாயம் சென்ற பிரம்மா அங்கிருந்த முருகனை கவனிக்காமல் சென்றார். பிரம்மாவை அழைத்த முருகன், நீங்கள் யார் எனக் கேட்டார். நான் தான் படைக்கும் தொழிலை செய்யும் பிரம்மா என அகங்காரத்துடன் கூறினார் அவர். அவரது அகந்தையை ஒழிக்க முருகன் எதன் அடிப்படையில் படைப்புத் தொழில் செய்கிறீர்கள் எனக் கேட்டார். அதற்கு பிரம்மா ஓம் என்று சொல்லி அதற்கு பொருள் தெரியாமல் விழிக்க முருகன் அவரை சிறை வைத்தார். பொதுவாக பிறரிடம் கேள்வி கேட்பவர்கள் மேலான பொறுப்பில் உள்ளவர்களாகவோ அல்லது அவரை விடவும் பெரியவராகவோ தான் இருக்க முடியும். இங்கு பிரணவத்தின் வடிவமான முருகன் பிரம்மாவை விடவும் உயர்ந்தவராக இருக்கிறார். எனவே பிரம்மாவிடம் அதிகாரத்துடன் தனது இரண்டு கரங்களையும் இடுப்பில் வைத்து கேள்வி கேட்டார். இந்த அமைப்பிலேயே இத்தலத்தில் அருள் புரிகிறார் முருகன். முருகனை இத்தகைய வடிவில் காண்பது மிக அபூர்வம். ஒரு சமயம் துறவிகள் சிலர் இத்தலத்துக்கு வந்து முருகப்பெருமானை தரிசித்தனர். அப்போது தல யாத்திரை வந்த பக்தர் ஒருவர் இங்கு வந்தார். மாலையில் நீராடிவிட்டு முருகப்பெருமானை தரிசிக்க எண்ணிய பக்தர் நீராடுவதற்கு எங்கு செல்ல வேண்டும் என்று துறவிகளை வினவினார். அப்படி நீராடுவதற்காக தீர்த்தம் ஏதும் இங்கு இல்லை என்று துறவிகள் கூறினர். இதைத் தொடர்ந்து அங்கு ஆண்டி கோலத்தில் வந்த சிறுவன் ஒருவன் பக்தரிடம் நீராடும் இடத்துக்கு தான் அழைத்துச் செல்வதாக கூறி தன்னுடைய வேலால் ஓரிடத்தில் குத்தினான். அங்கிருந்து நீர் பொங்கியது. பக்தருக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. அதில் நீராடிய பக்தருக்கு சிறுவன் முருகப்பெருமானாக காட்சியளித்தார். வேலால் குத்தி நீர் வந்ததால் வேலாயுத தீர்த்தம் என்ற பெயர் உருவானது. அத்துடன் தல விருட்சமாக சரக்கொன்றை மரம் அமைந்துள்ளது. முருகப்பெருமானால் சிறைபிடிக்கப்பட்ட பிரம்மதேவர் அவரிடம் மன்னிப்பு கோரினார். சுவாமி சன்னதி எதிரில் நீள்வட்ட சிலையாக பிரம்மதேவர் உருவம் இல்லாமல் நடுக்கல் அமைப்பில் தாமரை, கமண்டலம், அட்சர மாலையுடன் உள்ளார். பிரம்மதேவர் எக்காலமும் தனக்கு ஆணவம் தலைதூக்கக் கூடாது என்ற வேண்டுதலுடன் முருகப்பெருமானை தியானித்துக் கொண்டிருப்பதாக ஐதீகம். அறுபடை வீடுகளில் சுவாமிமலை, திருத்தணி உள்ளிட்ட தலங்களில் முருகப்பெருமான் யானை வாகனத்துடன் அருள் வாலிக்கிறார். இத்திருத்தலத்தில் மயில் மற்றும் சிம்ம வாகனத்துடன் முருகப்பெருமான் உள்ளார். அம்பிகைக்கு உரிய வாகனத்துடன் இங்கு முருகப்பெருமான் அருள்கிறார். சிம்மம் மயிலை தாங்கியபடி இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு சமயம் இந்த பகுதி வழியாக படையை நடத்தி கொண்டு சென்ற சுல்தான் மன்னர் இத்தல முருகப்பெருமானை தரிசிக்க வந்த அடியாரிடம் தனக்காகவும் பிரார்த்தனை செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார். அவரும் அவ்வாறே செய்ய சுல்தான் மன்னருக்கு போரில் வெற்றி கிடைத்தது. இதற்கு நன்றிக்கடனாக முருகப்பெருமானுக்கு கோயில் எழுப்ப சுல்தான் மன்னர் நிலம் வழங்கியதாக கூறப்படுகிறது. உற்சவருக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் நடைபெற்று தீப ஆராதனையில் அருட்காட்சி தருகிறார் முருகப்பெருமான்.
வேலும் மயிலும் இல்லாத வேலவனை பாலகனாய் இளைஞனாய் பெரியோனாய் அருட்காட்சி தரும் பாலசுப்பிரமணிய சுவாமியை வணங்கி மனதார நினைத்து பிரிய மனமின்றி கோயிலை வலம் வருகிறோம். ஆலயத்தில் அருள் புரியும் தெய்வங்களாக ஸ்ரீ விநாயகர் சன்னதி அமைந்துள்ளது. வரசித்தி விநாயகர் என்ற பெயரில் அருள் பாலிக்கிறார். ஸ்ரீ காசி விசாலாட்சி அம்பாள், ஸ்ரீ காசி விஸ்வநாதர் சன்னதி அமைந்துள்ளது. ஸ்ரீ நடராஜ பெருமான் அருள் பாலிக்கிறார். நவக்கிரக மண்டபம் அமைந்துள்ளது. கருவறை கோஷ்டத்தை ஸ்ரீ விநாயகர், தென்முகக் கடவுளான ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ மகாவிஷ்ணு, ஸ்ரீ பிரம்மா, அருள்மிகு துர்க்கை ஆகியோர் அலங்கரிக்கின்றனர். மூலவராகிய முருகப்பெருமானுக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் உரிய விசேஷமான அனைத்து பண்டிகைகளும் மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. குறிப்பாக இந்த ஆலயத்தில் பரிகாரம் என்னவென்றால், திருமணமாகாதவர்கள் இரண்டு மாலைகள் வாங்கி வந்து சாமிக்கு சாற்றி அர்ச்சனை செய்து முடித்து ஒரு மாலையை மணமாகாதவர்கள் வாங்கி கழுத்தில் அணிந்து கொண்டு திருக்கோயிலை ஆறு முறை வலம் வந்தால் நல்ல பலன் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. திருமணத் தடை நீங்கி திருமணம் நடைபெறும் என்பது உறுதி. அடுத்ததாக மகப்பேறு இல்லாதவர்கள் தம்பதிகளாக இந்த ஆலயத்திற்கு வந்து ஒரு சிறிய தொட்டில் வாங்கி சுவாமியின் முன்வைத்து அர்ச்சனை செய்து இருவரும் ஒன்றாக அதை பெற்றுக்கொண்டு ஆலயத்தை ஆறு முறை வலம் வந்து அங்கு உள்ள வில்வ மரத்தில் இருவருமாக சேர்ந்து இந்த தொட்டிலை கட்டினால் வீட்டில் தொட்டில் கட்டும் பாக்கியம் உண்டு என்பது இங்கு உள்ளவர்களின் அனுபவ உண்மையாக அமைந்துள்ளது.
மேலும் கல்வி, உத்தியோகம், உத்தியோக உயர்விற்கு பிரசித்தி பெற்ற ஸ்தலம். சம்பந்தப்பட்டவர்கள் முருகனிடம் வந்து தங்கள் தேவைகளை முறையிட்டு வழிபட்டால் விரைவாக முன்னேற்றம் ஏற்படும் என்பது நம்பிக்கை. முருகப்பெருமானை வேண்டினால் எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறுவது இங்கு கண்கூடாக காணப்படும் உண்மை. பக்தர்கள் நேர்த்திக்கடனாக முருகனுக்கு பாலாபிஷேகம், சந்தனம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து அன்னதானம் செய்து மொட்டையடித்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துகின்றனர். வருடத்தில் பிரம்மோற்சவம், முருகனுக்கு உரிய கிருத்திகை, சஷ்டி, விசாகம் ஆகிய நாட்கள் அனைத்தும் மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த நாட்களில் கலந்து கொள்கின்றனர். மிகச் சிறப்பான ஒரு திருக்கோயிலை தரிசித்த மன நிறைவு ஏற்படுகிறது. அச்சா இருக்காணி காட்டிக் கடைந்த என்று தொடங்கும் திருப்புகழில் முருகப்பெருமானை பலவாறு போற்றிப் பாடுகிறார் அருணகிரிநாதர். அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பட்ட ஆண்டார்குப்பம் முருகப்பெருமான் குடிகொண்டுள்ள திருத்தலம். வாழ்நாளில் ஒருமுறையேனும் அவசியம் சென்று கண்டு தொழ வேண்டிய ஆலயம். முருகன் என்றால் அழகு, அழகு என்றால் முருகன். படைக்கும் கடவுளான பிரம்மனோடு தொடர்பு கொண்ட ஆலயம் இது. ஆனால் ஒரே நாளில் மூன்று விதமான கோலத்தில் அந்த அலங்காரத்தில் இந்த முருகனை தரிசிக்க வேண்டும். பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நம் மனதில் தோன்றும். ஆனால் இரண்டு கண்கள்தான் உள்ளது. இதையே அருணகிரியார் கந்தர் அலங்காரத்தில் மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை மெய்யான தெய்வத்தை மேதினியின் சேரார் வயல் பொழில் செங்கோடனைச் சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்தலனே அந்த நான்முகனே என்று பாடுகிறார்.
ஆலய தரிசனம் காண்போம். ஆண்டார்குப்பம் பாலசுப்பிரமணிய சுவாமியின் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்திப்போம். முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.